ஆயா மேடம் சும்மா சொல்ல போறேன், உண்மையிலதான். வாந்தி மட்டும்னாலும் பரவாயில்ல, ரெண்டு சேர்ந்து வேறயா. அதான் என்னால வர முடியல. ஆஸ்பத்திரியில கொண்டு போட்டு ரெண்டு குளுக்கோஸ் ஏத்திட்டு தான் இப்ப வாரேன். நம்புற மாதிரி இல்லையே. நீங்க நம்பலனா நான் என்ன மேடம் செய்ய முடியும்? என் பக்கத்துல இருக்காங்கல்ல மூணு பேரு, அவங்க கிட்ட கேட்டு பாருங்க.
அட கடவுளே, குஷ்புக்கா நம்மள மாட்டி விட்டுட்டாளே.
ஆமா சிம்ரன், உங்களுக்கு ஏன் லேட்டு? என் மாமியாருக்கு ஒத்த கையும் காலும் அங்கேயும் இங்கேயுமா இழுத்துட்டு போச்சா, எண்ணெயெல்லாம் போட்டு தடவி விட்டுட்டு வர்றதுக்கு லேட் ஆயிட்டு. மருமோள அங்க பாரு.
இது எங்க?
நேரா பாரு மருமோள. சின்ன பொண்ணு எப்படி சொல்லி தப்பிச்சேன் பாத்தியா?
ஏ புஷ்பக்கா, அங்க பாரு யாரு நிக்கான்னு.
எத்தே அடியே அத்தை, அத்தை வாய பழத்துட்டா நிக்க. அத்தைக்கு வயித்தால போகுது வாயால போகுதா? கிழங்கு மாதிரி நிக்க. எனக்காட்டி வயித்த புடிங்கிட்டு போறேன்னு சொன்னா உனக்கு தான் வயித்த புடிங்கிட்டு போகும். இதே மன்னிச்சிருங்க அத்தே. போன வாரம் ஒரு நாள் வாந்தி வயித்தால போச்சு பத்தில, அந்த ஞாபகத்துல சொல்லிட்டே. சொல்ல வெட்டி சொல்லுவேன், சோத்துக்கு உப்பில்லன்னு சொல்லுவேன். வீட்டுக்கு வரவே இல்ல. என் மோவன் வரட்டும், கால கைய ஓடிக்கேன். ச்சே, இந்த மாமியார் கிழவி இங்கேயே புறப்பட்டு வந்துச்சு. நான் எங்கேயோ போகுதுன்னு நினைச்சேன், இப்படி நம்மள வசமா மாட்டி விட்டுட்ட. மருமோள அங்க பாரு அடுத்த ஆளு. அடியே அடியே வாய பரவாய, எத்தனை இட்லி போம்புல இருக்கு? பத்து இட்லி போம்புல இருக்கு. என்னடி சொன்ன என்ன பத்து? கை காலு இழுத்துட்டு போகுதா? என்ன போட்டு தடவி விட்டி என்ன?
இன்னைக்கு சிம்ரன் செத்தா.
கூண்டோட நம்ம ரெண்டு பேரும் மாமியாரியும் வந்திருக்காளுவா. நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொன்னாலுவா இங்க போறேன்னு. ரெண்டு பேரும் சொல்லி வச்சு ஜோடி பட்டுல வந்திருக்காளுவா. ஆமா குஷ்பாக்கா, இப்ப என்ன சொல்லன்னு தெரியலையே. வாய பாரு, பல்ல பாரு, எப்படிலாம் நிக்க என் மாமியாக்காரி. சும்மே டங்கு டங்கு பங்கு நாடுவா. இப்ப கேட்கவே வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் இப்படி வசமா சிக்குவோன்னு நான் நினைக்கவே இல்லையேக்கா. எப்படியாவது சமாளி, வேற என்னத்த செய்ய முடியும்? ஏத்தே, நீங்க என்கிட்டங்க ஒரு வார்த்தை வாரேன்னு சொன்னேலாத்தே, சொல்லவும் இல்ல கொள்ளவும் இல்ல. நான் நீங்க கால் வலியில அங்க கிடைக்க வீட்டுல அப்படின்னு நினைச்சிட்டு சும்மா சொன்னேன். ஆமாடி, நான் கை கால் உடைஞ்சி வீட்டுல கிடந்தா உனக்கு சந்தோஷம் தானே? எம்மா போங்க போங்க, வீட்லயும் மாமியார் மருமக சண்டை, இங்கேயும் மாமியார் மருமக சண்டையா? ஒரு நாள் ஓயாதா, போங்கம்மா வேலையை பாருங்கம்மா. அடியே வீட்டுக்கு வா. என்ன செல்ல தாயி இங்க மரம் வந்திருக்க, காத்து இங்க வாரம் நோக்கி வீசுது போல இருக்கு. ஆமா சொன்னாக்கா, வீட்டுல சும்மா கிடக்க பாத்தியா, அதங்க நோடி வந்து ஒரு ரெண்டு மூணு வேலையை பார்த்தோம்னா கையில துட்டா சேரும்ல, அதான் வந்திருக்கேன். இந்த வாரம் செல்ல தாயி எங்க கூட வா. என்ன எங்க கூட வந்தாதான் வேலையெல்லாம் லேசா இருக்கும். வயசான ஆள்களுக்கு அதிகமா வேலையெல்லாம் கொடுக்க மாட்டாவோ. அப்படியா? சரி சரி, நான் உங்க கூட வரேன் இப்போ. இந்த பாரு சின்ன பொண்ணு, என் மாமியா உன் மாமியா காதை கடிக்கா.